குறித்து எண்ண வேண்டிய அளவுக்கு மிஞ்சி எண்ணாமல். இதுல இருந்து கவனிங்க, அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாசம் அளவின்படியே. அப்படின்னா அவனவனுக்கு தேவன் விசுவாசத்தை எப்படி கொடுத்திருக்கிறார்? பகிர்ந்து அளித்திருக்கிறார். இங்க இருக்கிற ஒரு மனிதன் கூட எனக்கு விசுவாசம் கர்த்தர் தரவே இல்லை, நான் எனக்கு கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லா மனிதனையும் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நீங்கள் கேட்ட பொழுதே அந்த சுவிசேஷமே உங்களுக்குள்ள விசுவாசத்தை துவக்கி விட்டது.
சொல்ல முடியாது. எல்லா மனுஷன் ரட்சிப்பின் கேட்ட போனோடனே
ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அந்த சுவிசேஷமே உங்களுக்கு விசுவாசத்தை, ஆமா, சுவிசேஷம் தான் வார்த்தை தானே.
சுவிசேஷம் தான்
ஆமென். வார்த்தையானவர் தான் விசுவாசத்தை துவக்குகிறவர்.
போன உடனே விசுவாசம் ஆரம்பிச்சு.
எபிரேயர் 12 சொல்றார், விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிறார்.
என்னது
அப்ப அந்த சுவிசேஷத்தை என்று நாம் கேட்கிறோமோ அந்த சுவிசேஷமே நமக்குள்ள அந்த விசுவாசத்தை துவக்குகிறது.
விசுவாசம் தன்னால ஆரம்பிச்சுட்டு எப்போ வார்த்தை உள்ள போய் கிளப்பிட்டு துவங்கிட்டு
ரோமர் 1 அதிகாரம் 16-17 நீங்கள் வாசித்து பார்த்தால், Romans chapter 1 verse 16 and 17,
சொல்லவே முடியாது. யாருக்குள்ளும்
1:16-17 வாசிப்போம்.
வச்சுட்டீங்களா?
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசி.